தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி அடுத்து வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் ஜனவரி 2ஆம் தேதி அன்று அது தாளமுக்கமாக மாற்றம் பெறும் என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு திசையில் இலங்கையின் கரையோரமாக நிலவி பின் இலங்கைக்கு தெற்காக மேற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நேற்றைய தினம் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு மழை கிடைக்கத் தொடங்கியுள்ளது. இன்றும் வடக்கு, கிழக்கு மற்றும் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை முதல் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, தென், மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மழை பரவலடையும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 31ஆம் திகதி முதல் ஜனவரி 4ஆம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்நாட்களில் குறிப்பாக கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பதுளை, நுவரெலியா, காலி, மாத்தறை, கண்டி, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் இம்மாதம் 31ஆம் திகதி மற்றும் எதிர்வரும் ஜனவரி 1, 2, 3ஆம் திகதிகளில் 150 மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 31ஆம் திகதி அன்று கொஸ்லந்தை, வெள்ளவாய, புத்தல, கல்மதுள்ள, ஹப்புதல, அதல போன்ற பகுதிகளிலும் எதிர்வரும் 1ஆம் திகதி வெளிப்பிட்ட, கொரவின்ன, லபுக்கெங்கொட, மெத்தனிய, திருகோணமலை போன்ற பகுதிகளிலும் எதிர்வரும் 2ஆம் திகதி அன்று நாகெட்டிய, லெமஸ்தோட்ட, கொட்டபத்ம, எகுடவத்த, கொஸ்லந்தை, வெள்ளவாய, புத்தல, கல்மதுள்ள, ஹப்புத்தல, அதல போன்ற பகுதிகளிலும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த கனமழை மத்திய, ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலச்சரிவு அனர்த்தத்தை தூண்டலாம். இந்த நாட்களில் கனமழையுடன் கூடிய நிலச்சரிவு அனர்த்தங்கள் தொடர்பில் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். திகதி மற்றும் இடங்களில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும் என்பதையும் கருத்தில் கொள்ளுமாறு அவர் விடுத்துள்ள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது அவசரகால நிலைமையை கருத்திற்கொண்டு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த அவசரகால நிலைமையை மேலும் நீடித்து ஜனாதிபதியின் செயலாளரினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் பொது அவசரகால நிலைமையை கருத்திற்கொண்டு பொது பாதுகாப்பு மற்றும் நாட்டின் இயல்பு நிலையை பாதுகாத்தல் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான வழங்கல்கள் மற்றும் சேவைகளை பேணுவதற்காக இந்த பொது அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி வைத்தியசாலைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் அதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகள், நோயாளர் காவு வண்டி சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொது போக்குவரத்து சேவைகள், நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகள், இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர்வளங்கள், கழிவுநீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சுங்கத் திணைக்களம் 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2497 பில்லியன் ரூபாய் வருமானத்தை சேகரித்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இது நிதியமைச்சினால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை விட அதிகமானது என்று சுங்க ஊடக பேச்சாளரும் பணிப்பாளருமான சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார்.
2025 වර්ෂය සඳහා රජය විසින් ශ්‍රී ලංකා රේගුවට ලබා දීලා තිබුණු ආදායම් ඉලක්කය තමයි රුපියල් බිලියන 2115ක්. පසුගිය නොවැම්බර් මාසයේ මැද වෙනකොට මේ ඉලක්කය ඉක්මවා ගියා. ඊට පස්සේ රජය විසින් අපිට ලබා දීලා තිබුණු මේ ඉලක්කය සංශෝධනය කළා රුපියල් බිලියන 2231ක් විදියට. ගිය සිකුරාදා දිනය, ඒ කියන්නේ 26 වෙනිදා වෙනකොට අපි එකතු කරපු සමස්ත බදු ආදායම රුපියල් බිලියන 2497ක්. ඒ කියන්නේ අපිට දීපු සංශෝධිත ඉලක්කයත් අපි මේ වර්ෂයේ ඉක්මවා ගිහිල්ලා තියෙනවා. ඒ වගේම තව වැඩ කරන දින තුනක් ඉතුරු වෙලා තියෙනවා. එතකොට මේ ප්‍රමාණය අනිවාර්යයෙන්ම රුපියල් මං හිතන්නේ බිලියන 2525කට වගේ ආසන්නයට යෑමේ විභවය තියෙනවා කියලා තමයි මට තේරෙන්නේ.
2025ஆம் ஆண்டிற்காக நிதியமைச்சு முதலில் 2115 பில்லியன் ரூபாயை இலக்காக நிர்ணயித்தது. இதன்படி நவம்பர் மாதத்திலேயே ஆரம்ப இலக்கை சுங்கம் எட்டியதால் அது 2231 பில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. இதையடுத்து சுங்கத் திணைக்களம் தற்போது இந்த திருத்தப்பட்ட இலக்கையும் தாண்டி 2497 பில்லியன் ரூபாயை ஈட்டியுள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டமை இந்த அதிரடி வருமான உயர்விற்கு முதன்மை காரணமாகும். அத்துடன் சுங்கத் திணைக்களத்தினால் அமுல்படுத்தப்பட்ட புதிய வரி வசூலிப்பு முறைகள் மற்றும் சீர்திருத்தங்கள் என்பனவும் வருமான உயர்விற்கு காரணமாக அமைந்துள்ளன என அவர் தெரிவித்தார்.
රේගු ඉතිහාසයේ මෙතෙක් රැස් කරපු විශාලතම බදු ආදායම තමයි මේ රුපියල් බිලියන 2497ක් කියන්නේ මේ වන විට රැස් කරලා තියෙන ප්‍රමාණය. මේ වර්ෂයේ ලබා දී තිබුණු ඒම ඉලක්කය ඉක්මවා ගියා වගේම විශාල බදු ආදායමේ වර්ධනයක් ඇති කරගෙන තියෙනවා ගිය වර්ෂයට සාපේක්ෂව ගත්තොත්. මොකද ගිය වර්ෂයේ අපේ ආදායම් ඉලක්කය වුණේ රුපියල් බිලියන 1531ක්. රුපියල් බිලියන 4කින් වගේ තමයි අපි ගිය වර්ෂයේ ආදායම් ඉලක්කය ඉක්මවා ගියේ. මේ වර්ෂය සඳහා දැවැන්ත ඉලක්කයක් ලැබුණා. ඒ ඉලක්කය සකස් කරනකොට රජය පැහැදිලි තීරණයක හිටියා මේ මෝටර රථ වාහන ආනයනය සීමා ඉවත් කරනවා කියන එක. ඒකත් සලකලා බලලා තමයි අපිට ආදායම් ඉලක්කය ලබා දුන්නේ රුපියල් බිලියන 2115ක් විදියට.
Trincomalee, Thoppur மற்றும் வெருகல் பிரதேச கடல் பகுதியில் கடலில் மிதந்து வந்த வெடித்த ஏவுகணை பாகங்கள் அல்லது விமானத்தின் பல துண்டுகள் என சந்தேகிக்கப்படும் பாகங்கள் நேற்று கடற்றொழிலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்திய தேசிய கொடி மற்றும் இந்திய குடியரசு சின்னம் குறித்த ஏவுகணை பாகங்கள் அல்லது விமானத்தின் துண்டுகளில் காணப்பட்டதால் இது இந்தியாவிற்கு சொந்தமானதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த பொருட்களில் மின்சுற்றுகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் இதற்கான காரணம் என்னவென்று விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பதுளை ஸ்பிரிங்வெலி வீதியில் சேதமடைந்துள்ள பாலத்திற்கு பதிலாக புதிய பெய்லி பாலத்தை நிர்மாணிக்கும் செயற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன.
අද මේක ඉවර කරනවා පුරවන්න විතර තියෙන්නේ. ඈ අරින් පුරවන්න විතර තියෙන්නේ.
අර දැන් ඔච්චර වැඩි එහාට. ඈ අර බැරිකේඩ් කරපු ටිකේ. ඔව්. මේක කොහොමද තියාගත්තේ?
நாட்டில் ஏற்பட்ட பேரழிவால் கடுமையாக சேதமடைந்த ஸ்பிரிங்வெளி பகுதிக்கு செல்லும் பாலத்திற்கு பதிலாக மாற்று பாலமாக பெய்லி பாலம் கட்டும் பணிகளே இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இந்த வீதி அந்த பகுதி மக்களின் அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அத்துடன் ஸ்பிரிங்வெளி, மேமலை, நல்லமலை, புதுமலை மற்றும் வெலல்ஹின்ன ஆகிய பெருந்தோட்ட பகுதிகளுக்கான போக்குவரத்துக்கு மிக முக்கியமான பாதையாகவும் இது அமைந்துள்ளது. எனினும் பேரிடரால் குறித்த பாலம் சேதமடைந்ததால் அந்த பாலத்தின் ஊடான பொது போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த பாலத்திற்கு மாற்றாக நிர்மாணிக்கப்படும் பெய்லி பாலத்தின் பணிகள் விரைவில் நிறைவு செய்யப்பட்டு வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படும் என கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.